Hello Connecting channel people, Premgi and Hindu இவங்க ரெண்டு பேருக்கும் marriage சமீப காலமாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவங்க திருத்தணி முருகர் கோவிலில் marriage முடிஞ்ச கஞ்ச கையோட அவங்க இப்போ ஹனிமூனுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஹனிமூனுக்கு எங்கே போயிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேம்ஜிக்கு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட சமீபத்தில் டக்குன்னு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து ஹிந்துன்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காங்க, marriage பண்ணிக்க போகிறாங்க, marriage நடந்து முடிஞ்சிருச்சு, அதுவும் திருத்தணி முருகர் கோவிலில் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க டக்குன்னு வந்து அவங்கள பேபி பெற்றுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபேமிலி மெம்பர்ஸ் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரேம்ஜியோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு பார்ட் டூ அந்த டூலாம் நடிச்சாங்க இல்லையா அந்த கேங்கு. ஸோ அந்த கேங் அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பிரேம்ஜிக்கு செம்ம க்ளோஸ். ஏன்னா வந்து நீங்கள் மேரேஜ்லேயே பார்த்துக்கலாம் அந்தளவுக்கு வைப் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இப்போ அவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு நம்ம ஹனிமூன் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி ஒரு பெரிய ஒரு தீவில் ஒரு பெரிய தீவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஹனிமூன் அப்படின்றத ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஆல்ரெடி வந்து நம்ம பிரேம்ஜிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து தள்ளி போட்டே போக முடியாது அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து ரொம்பவே ப்ரைவேட் ஸ்பேஸிங் இருக்கணும். நம்ம ஊரில் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக ஹனிமூன் அப்படின்றத கொண்டாடக்கூடாது. ஏன்னா வந்து பிரேம்ஜி அப்படின்றவர் நிறைய ஊர்கள்லாம் வந்து சுற்றி இருக்கிறாரு. ஏன்னா வந்து கான்சர்ட்காகவும் சரி எதுக்காகவும் சரி ஷூட்டிங்குன்னு சொல்லி நிறைய ஊர்லாம் சுற்றி இருந்தாலுமே அவர் போகக்கூடாத ஒரு ஊராக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு தீவு ஒன்று தனியாக வந்து ப்ரைவேட்டாக அவங்களுக்காகனே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ அந்த ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு தனி தீவில் தான் இனிமேல் வந்து அவங்களுக்கு ஹனிமூன் அப்படின்றத அவங்க செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சோசியல் மீடியா ரூமர்ஸாக அவங்க வந்து அந்த தீவில் சும்மா போய் தங்க மட்டும் போகல, அந்த தீவையே அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இருந்தாலும் கூட சான்சஸ் அதிகம் தான். ஏன்னா வந்து அவங்க காலங்காலமாக செலிப்ரிட்டியாக இருக்க ஃபேமிலிஸ் அவங்களால வந்து முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அது வந்து இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு வேணால் சொல்லலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி கண்ணம்மா சீரியலில் ரெண்டாவது ஹீரோயினா வினுஷா தேவி அப்படின்றவங்க நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் கூட அவங்க வந்து ரொம்ப வந்து பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் பாரதி கண்ணம்மா சீரியல் அதோட நின்றுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன என்ன சீரியல் என்ன சீரியல் என்ன சீரியல்னு சொல்லி ஏசிக்கிட்டே இருக்கும்போது ரீசெண்டாக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் பனி விழும் மலர் வண்ணம் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும், அந்த சீரியலில் நம்ம வினுஷா தேவி தான் ஹீரோயின் கேரக்டரில் பண்ணி போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அதே சீரியலில் நம்மளோட ஈரமான ரோஜாவை சீரியல் நடிச்சிருந்த நம்மளோட சித்தார்த் தான் வந்து அதில் வந்து நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பேச்சுக்கள் எழப்பட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து அவங்கள ரொம்பவே சூப்பராக நடிக்கிறக்கூடியவங்க தான். ஆனால் வந்து இப்போ சமீப காலமாக வந்து அவங்க வந்து நிறைய சீரியல்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால ஸோ வினுஷாக்கு இது ஒரு பெரிய கம்பேக்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ வினுஷா தேவியை மிஸ் பண்ணுறீங்க, இப்போ அந்த சீரியலை நீங்கள் அவங்க பார்க்கறது மூலமாக எவ்வளோ சந்தோஷம் இருக்கீங்க அப்படின்னு மறக்காம காமிச்சு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சீரியல் சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.